பரதநாட்டியத்தில் உள்ள பாணிகளில் வழுவூர் பாணி, பந்தநல்லூர் பாணி ஆகியன குறிப்பிட்டு சொல்லக்கூடியன. இதில் நாட்டியத்தின் போது முக பாவங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வழுவூர் பாணியை உருவாக்கியவர் வழுவூர் ராமையா பிள்ளை. இவரிடம் பரதநாட்டியம் பயின்ற மாணவிகளில் ஒருவரான கோயம்புத்தூர் ஜெயந்தி ராமச்சந்திரா என்பவர் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் ஏப்ரல் 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் தனது மாணவி பூஜா என்பவருடன் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். பரதநாட்டிய பிரத்யேக ஆடைகள் அணியாமல் சாதாரண உடையில் வழிபாட்டிற்கு வந்த ஜெயந்தி ராமச்சந்திரா பக்தி பெருக்கின் காரணமாக சுவாமி சன்னதியில் பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் என்ற ராமலிங்கம் அடிகளாரின் விருத்தத்திற்கு பரதநாட்டியம் ஆடத் தொடங்கினார். தனது குரு பரதம் ஆடுவதைக் கண்ட சிஷ்யை பூஜாவும் ஆனந்த நடனமிடும் பாதம் என்ற வழுவூர் ராமையா பிள்ளையின் பாடலுக்கு பரதம் ஆடி இறைவனுக்கு நாட்டிய அஞ்சலி செலுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.